அருமையான சுவையில் கத்திரிக்காய் ஃப்ரை ரெடிங்க. சூப்பராட்டு பண்ணியாச்சு. நல்லா கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் சூப்பராட்டு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண போகிறாங்க. கத்திரிக்காய் வந்து முழு கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். அது வந்து நம்ம கடைசலும் பண்ணலாம், ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாங்க. மசியல் பண்ணலாம் இட்லி தோசைக்கு. அதே மாதிரி சட்னி தாளிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காய் வந்து பஜ்ஜி பண்ணலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. முழு கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் வாங்கி நம்ம கட் பண்ணி மசாலா தடவி இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சும்மாவே நம்ம சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி முழு கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க. இந்த கத்திரிக்காயில் தான் நான் பண்ண போகிறேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி மூட்டை கட் பண்ணிடணுங்க. மூட்டை லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஓரத்தில் இப்படி கட் பண்ணிடலாங்க. அப்படின்னா மசாலா உரைக்கும். இது இப்படி இருக்கட்டும். இதில் வந்து நீங்கள் திண்ணமாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி லைன் மாதிரி போட்டுக்கணுங்க. லைன் மாதிரி போட்டிங்கன்னா மசாலா உள்ளே இறங்கிரும் உங்களுக்கு. நான் ரொம்ப நைஸாக கட் பண்ணிங்கன்னா வேண்டாம், கொஞ்சம் திண்ணமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கோடு கோடாக போட்டுக்கோங்க. லேசாக கட் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே நல்ல மசாலா உரைச்சிருங்க. நான் ரொம்ப நைஸாக தான் கட் பண்ணலை, கொஞ்சம் திண்ணமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
நம்ம மீனுக்கெலாம் மசாலா தடவுவோம் பாருங்கள், கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இதுலேயும் இந்த ஓரத்தில் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா எடுத்துக்கிடலாங்க. மசாலா வந்து கரம் மசாலா அரை ஸ்பூன், அப்புறமா வரமிளகாத்தூளுங்க. காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் பெப்பர் பொடிங்க, பெப்பர் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவுங்க ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அப்புறமா கடலை மாவு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கத்திரிக்காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டுலாம் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கத்திரிக்காயில் இருக்க தண்ணியை அதை எடுத்துக்கிடும். நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காய் போட்டு பிரட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம இதில் மேரினேட் பண்ணி எடுத்துக்கிடலாங்க. இந்த மாதிரி போட்டு முக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா ஈரம் விட்டு வந்துடுங்க. அதில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கெல்லாம் அப்படியே சாப்பிடலாம். சும்மா பஜ்ஜி மாதிரியும் சாப்பிடலாங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். லேசாக அப்படி வளைச்சி கொடுத்து வைங்க. உள்ளுக்குள்ளே இருக்க வெடிப்புலெல்லாம் உள்ளே போயிடும். நல்லா பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பெரட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க.
சூப்பராட்டு மசாலா போட்டு வச்சாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அப்புறம் ஃப்ரை பண்ணிக்கிடலாம். ரொம்ப நேரம் ஊறணும்னு வேண்டாம், 20 நிமிஷம் அது இல்லைன்னா 1/2 அன் ஹவர் வைங்க போதும். கத்திரிக்காய் வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்க. நம்ம தண்ணியே ஆட் பண்ணலை, அப்படியே வெறும் மசாலா மட்டும் போட்டு வச்சுருக்கோம். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி அகலமான ஃபேனை வச்சுக்கோங்க. அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. தோசை தவாலையும் போட்டு பொரிக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி பேன்லேயும் போட்டு பொரிக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஊற்றி டீப் ஃப்ரை மாதிரி பண்ணணுங்க. நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம கத்திரிக்காவை அப்படியே போட்டுடணுங்க. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் எத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் 2 எண்ணெய் போட்டிருக்கேன். ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம அடுத்ததை போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கணுங்க. ஸ்பீடாக இருந்துச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், கத்திரிக்காய் வேகாது. அதனால் அடுப்பை மீடியமாக வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ கத்திரிக்காவை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஃபிஷ் ஃப்ரைலாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணணுங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இந்த அப்புறமா நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனை அப்படியே தூக்குதுங்க. கரம் மசாலாலாம் போட்டிருக்கனால சூப்பர் மணமாக இருக்குது. இப்போ ஃப்ரை ஆயிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சுவையில் கத்திரிக்காய் ஃப்ரை ரெடிங்க. சூப்பராட்டு பண்ணியாச்சு. நல்லா கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. அப்படியே ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாங்க. பழைய சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனுங்க கத்திரிக்காய் ஃப்ரை வந்து.
எம்மி எம்மி கத்தரிக்காய் ஃப்ரை ரெடி. வாங்க சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்டு பார்க்கலாங்க. கத்தரிக்காய் ஃப்ரையை சாப்பிட்டு பார்க்கலாங்க, எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்குங்க. மசாலாலாம் உள்ளே உரைச்சி மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.